அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, palestin மீட்பு போர் 362வது நாளை எட்டியிருக்கிறது. 360வது நாளிலிருந்து யுத்தம் வேறொரு திசையை நோக்கி செல்லுகிறது. ஈரானுடைய தாக்குதல், அதற்கு பழி தீர்ப்பேன் என இஸ்ரேல், இவையெல்லாம் வந்தாலும் நேற்று அலி காமனி அவர்கள் ஒரு துண்டறிக்கை மூலம் குறிப்பாக பெத்லஹேமையும் ஜெருசலத்தையும் சுற்றியுள்ள பகுதிகளில் ஹீப்ரு மொழியில் அவர் சொன்னதாக பப்ளிஷ் பண்ணப்பட்டவை, வெளியிடப்பட்டவை. அதில் இப்பொழுது ஈரான் தாக்கிய தாக்குதலை பழிக்கு பழி என எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு உயிருக்கு ஒரு உயிர், ஒரு இஸ்மாயில் ஹனையாவனுடைய உயிருக்கும் அதே போல தொடர்ந்து வந்த 4 இதர ஷஹீதுகளுடைய உயிருக்கும் உயிர்கள் பழி வாங்கப்பட வேண்டும், அதுதான் பழிக்கு பழி என்றும், அதில் நெத்தன்யாகு உட்பட இஸ்ரேலினுடைய ஈரானின் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்காத நெத்தன்யாகு உட்பட இஸ்ரேலோட முக்கிய தளபதிகள், சீஃப் ஆஃப் ஸ்டாஃப், அது இப்போ Herzi Halevi, commanders of the command, அதாவது இதுவரைக்கும் இராணுவத்தை நடத்தியவர்கள், ஏர்ஃபோர்ஸ் கமாண்டு, ஏர்ஃபோர்ஸ் விமானப்படையின் தளபதிகள், அடுத்து கப்பல் படையின் தளபதிகள், அஹ்ரான் ஹெலிவியா என்ற ஓய்வு பெற்ற ஒரு இஸ்ரேலிய இராணுவ தளபதி, இப்படி ஒரு லிஸ்ட்டை அவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே இவற்றையெல்லாம் நாங்கள் நிச்சயமாக செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். We will get at you, நாங்கள் உங்களை வந்து எட்டுவோம். அது எப்பொழுது என்பது எங்கள் கையில் இருக்கிறது, எப்படி என்பதும் எங்களுடைய கைகளில் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த அறிவிப்பு ஒரு பெரிய பீதியை கிளப்பி இருக்கிறது என்பதுதான் உண்மை. நெத்தன்யாகு பங்கரில் பெர்மனண்டாக இருப்பதாக முடிவு செய்திருக்கிறார் போல் தெரிகிறது. அடுத்து நேற்று காலையில் எல்லோரும் பரபரப்பாக பேசப்பட்டது. 8:30 மணிக்கு ப்ளூ லைனை கடந்து ஒடிசா பக்கம், நான் அந்த ஒடிசா பற்றி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிவிட்டேன், கடந்து சென்றிருக்கிறது. கமாண்ட் ஆஃப் ஃபோர்ஸஸ், இவர்கள் கொரில்லா வார்ஃபேரில், அதாவது ஹமாஸ் போராளிகள், ஹிஸ்புல்லா போராளிகள், அதில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவில் இருக்கக்கூடிய ரிதுவான் போராளிகள், இவர்களெல்லாம் இந்த கொரில்லா வார்ஃபேர் என்று சொல்லக்கூடிய திடுதுப்பும் என தாக்கிவிட்டு மறைந்து போகின்ற அந்த தாக்குதலில் பிரசித்தி பெற்றவர்கள், சிறப்பான பயிற்சி பெற்றவர்கள், தேர்ச்சி பெற்றவர்கள், அவர்களுக்கு இணையாக உலகத்தில் இல்லை. ஆனால் இஸ்ரேலும் ஒரு கொரில்லா வார்ஃபேர் உள்ள கமாண்டோஸை நேற்று உள்ளே அனுப்பியிருக்கு. அவங்களுக்கு நிறைய பயிற்சி கொடுத்த எடுக்கப்பட்டவர்கள் 8 பேருடைய ஃபோட்டோவை போட்டு ஊரை ஏமாத்துது. யோகி அஹர்நாத் என்ற பத்திரிகை என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், the fall of more than 80 commandos in the ambush of Radwan forces today. 80 பேர் இன்று காலையில் விழுந்தது என்று சொல்லுகிறது. அவர்கள் இறந்தும் இருப்பார்கள், காயப்பட்டும் இருப்பார்கள். இதே மனார் நியூஸ் ஏஜென்சி உறுதி செய்கிறது. ஆனால் 8 பேருடைய படத்தை போட்டு இவர்கள்தான் ஷஹீத் கொல்லப்பட்டார்கள் என்று இஸ்ரேல் சொல்லுகிறது. அது தவறு. அதன் பிறகு 6 முக்கிய தளபதிகள், ஆபீசர்ஸ் என்று சொல்லக்கூடிய தளபதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த தகவல்களை எல்லாம் பெலின்சன் என்ற மருத்துவமனை உறுதி செய்கிறது. அடுத்தது போன வேகத்தில் திரும்ப வந்துட்டாங்க. 8:30க்கு போனாங்க, 9:15க்கு திரும்ப வந்துட்டாங்க. இப்போ இந்த கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் இது போதாது என்று வேறொரு பகுதி வழியாக 36 பேரை அனுப்பி இருக்கிறது இஸ்ரேலிய இராணுவம். 36 பேரும் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து இனி நாம் இந்த நிலவழி தாக்குதலில் எதையும் சாதிக்க முடியாது என்று பட்டாலியன் 98 டிவிஷன், இந்த 98 டிவிஷன் தான் காசாவில் இருந்து 20,000 பேர் புறப்பட்டதில் எவ்வளோ பேர் வந்து சேர்ந்தான்னு தெரியல. காசாவில் நிறைய பேர் அழித்தார்கள். அதில் 98வது டிவிஷன் அங்கே வந்துருக்கு. அவங்க ஒரு பில்டிங்கை இதுக்கு மேலே முதல்ல குண்டை போட்டுட்டு உள்ளே போயிருக்காங்க. அதில் 6 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். அடுத்தது தொடர்ந்து இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது குண்டு மலைகளை பொழிந்து கொண்டு இருக்கிறார்கள் கமாண்டோஸ், அதாவது ரிதுவான் கமாண்டோஸ். அடுத்தது மரன் அல் ராஸ் என்ற பகுதியில் ஊடுருவி இருக்கிறார்கள். அங்கேயும் 30க்கு மேற்பட்டவர்களை கொலை செய்து இருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலிய இராணுவம் என்ன சொல்லுதுன்னா, இவர்கள் ஏற்கனவே ஆம்புஷெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்டா நான் வரப்போகிறேன் வரப்போகிறேன் வரப்போகிறேன்னு சொன்னால் உனக்கு ஒரு வரவேற்பாளையும் வைக்க மாட்டாங்க. அதைத்தான் ஒழுங்காக வச்சுருக்காங்க. இப்போ அடிபட்டு போயிருக்கேன். இப்போ சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, அதாவது இவன் போய் சதர்ன் லெபனானை ஆக்கிரமித்து நாம் பாதுகாப்பு மண்டலத்தை ஏற்படுத்தணும்னு போனால், ஹிஸ்புல்லா என்ன செய்திருக்குன்னா, லிட்டானி ரிவரை கடந்து நாங்கள் நார்தர்ன் இஸ்ரேலில் சில பகுதிகளை பிடிக்க இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. ரிவர்ஸில் போகுது. அதனால் உடனேயே கோலானி பிரிகேட்ஸ், இந்த கோலானி பிரிகேட்ஸ் தான் சுஜயாவில் பயங்கரமாக அடி வாங்கிச்சு. ஆனால் அதுக்கு அந்த கோலானி பிரிகேட்ஸுக்கு பின்னாடி எழுப்பப்பட்ட பில்டப் இருக்கு பாருங்க, அது ரொம்ப பெருசு. இவர்கள் ஒவ்வொரு பேரையும் பயிற்சி செய்வதற்கு இத்தனை மில்லியன் டாலர் ஆச்சு அப்படி இப்படின்னு அங்கே அடி வாங்கிட்டு வந்தான். இப்போ அவங்கள இங்கே அனுப்புகிறாங்களாம், அவங்க ஸ்பெஷல் கமாண்டோஸாம். அடுத்தது 188வது ஆர்ம்டு பிரிகேட்ஸ், ஆர்மர்டு பிரிகேட்ஸ் வந்திருக்கு. 36வது டிவிஷன் வந்திருக்கு. எல்லா டிவிஷனையும் கொண்டு வந்து இப்போ பார்டரில் நிறுத்தி இங்கிருந்து அங்கே போகிறதுக்கு பதிலாக அவங்க நார்தர்ன் இஸ்ரேலுக்குள்ளால வந்துடக்கூடாதுங்கிறத தடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. 25 வில்லேஜ்களில் உள்ளவங்க உடனே காலி பண்ணணும்னு சொல்லி இஸ்ரேலிய இராணுவம் அறிக்கை கொடுத்திருக்கிறது.
ஆனால் மோன் அல் ராஸ் என்ற பகுதியில் போனவர்களில் 35 இஸ்ரேலிய இராணுவத்தினர் வீழ்த்தப்பட்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த டோட்டல் கணக்கு பார்க்கும்போது நிறைய வருது. அடுத்தது இஸ்ரேலு சும்மா இருக்காதுல்ல, 30 செகண்டில் 3 ஏர் ரைடு. அதில் ஒரு Christian town Ein Ebel south Lebanon, south லெபனானில் லெபனானுடைய கீழ்ப்பகுதியில் ஐன் ஏபல் என்ற பகுதியை தாக்கியிருக்கிறார்கள். அது கிறிஸ்தவ குடியிருப்பு. இப்போ இவனுக்கு மண்டகாஞ்சி எதை தாக்குறது எதை விடுறதுன்னு தெரியல. அடுத்தது இஸ்ரேலிய இராணுவம் அங்கே அந்த 36, 188, 98 கோலானி பிரிகேட்ஸ் இவங்கெல்லாம் மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள், பார்டரை நோக்கி அந்த இடத்த தாக்கியிருக்காங்க. மிஸ்கவ் ஆம் என்ற இடத்தில் வைத்து, அதாவது இஸ்ரேல் நார்தன் இஸ்ரேலுக்குள்ளால வச்சு இதை வழக்கமாக தாக்கிட்டு இருந்தாங்க. நார்தன் இஸ்ரேலில் வச்சு அவங்கள தாக்கி அழித்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஹனிதா சைட்டில் இராணுவத்தை அசம்பிள் பண்ணி பேசிகிட்டு இருந்திருக்கானோ அதை அடிச்சிருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அடுத்தது இப்படி ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் பெரிய அளவில் நடந்து கொண்டு இருக்கிறது. 27 ஆப்ரேஷன் நேற்று பண்ணாங்கிறாங்க. அந்த இடத்துக்கு 27 இடத்தையும் சகோதரர்கள் அனுப்பி தந்திருந்தார்கள். அதையெல்லாம் படித்து முடிக்கும்போது நமக்கு வீடியோ மிகவும் பெரிதாகிவிடும். அதனால் 27 ஆப்ரேஷனில் 16 செட்டில்மெண்ட்டை அடிச்சிருக்காங்க. இன்னும் உனக்கு அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்லாம் இடிஞ்சிட்டு தான் இருக்குது. அப்போவே சொல்லிட்டாங்க, அதான் அப்பர் கலியில் 90% அவுட்டு, நீங்கள் ஆட்களை கூட்டிகிட்டு வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. இதுதான் கடையில் இஸ்ரேல் வேற ஒரு வேலை செய்திருக்கு. கொஞ்சம் சியோனிஸ்டலை கூட்டிகிட்டு வந்து பார்டரில் உட்கார வச்சுருக்கேன், லெபனானுடைய பார்டரில். அவங்க சொல்லியிருக்காங்க, இந்த நீங்கள்லாம் பொதுமக்கள் மாதிரி தெரியுது, எழுந்திரிச்சு போய் ஓடி போயிருங்க, இல்லைன்னா நாங்கள் உங்களை தாக்க வேண்டியது வரும் என்று சொல்லியிருக்கிறது. அதனால் அவங்க எல்லாரும் எழுந்திரிச்சு ஓடி போயிட்டான். எவனா சாவு முகத்துக்கு போவானா, குறிப்பாக இஸ்ரேலில். அதுக்கு பிறகு ஹிஸ்புல்லா டெல் அவிவில் 7 ராக்கெட்டுகளை அனுப்பி தாக்கி இருக்கிறது. ஹிஸ்புல்லா எல்லாரும் இப்போ டெல் அவிவுங்கிறது ஒரு சாதாரண இடம் மாதிரியும் அதில் பல பல இடங்களையும் தாக்கி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இஸ்ரேலு என்ன சொல்லிச்சு தெரியுமா? ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இஸ்ரேல் ஒன்றா சொல்லலை. எங்கள் அயன்டோமும் பிரெஞ்சு டிஃபென்ஸும் ஜோர்டான் டிஃபென்ஸும் அமெரிக்கா டிஃபென்ஸும் சேர்ந்து எல்லாத்தையும் பொத்தி எடுத்து கடலில் போட்டுடுது அப்படின்னு இஸ்ரேல் இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் நம்ம மீடியாக்கள்லாம் எல்லாத்தையுமே கர்ச்சிப்பில் பிடிச்சிட்டு தாவும் இது பண்ணதான் சொன்னால், ஆனால் இஸ்ரேல் இன்னைக்கு எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு இருக்கு.
அது எப்படிப்பட்ட தாக்குதலை நடத்தியது என்று சொன்னால், எங்களுடைய ஏர்பேஸ் தாக்கப்பட்டது உண்மைதான். ஒரு அறிக்கை, அது அறிக்கை அவ்வளவும் பொய்யா தான் இருக்கும். அப்போ 1-2 ஏர்பேஸ் தாக்கப்பட்டது, அது அங்கே கிடந்த சுத்தியல் உளி இதுக்கு மேலே தான் உளுந்து, ஒன்றும் பெரிய நஷ்டம் இல்லை. ஏர்பேஸை மிசில் வந்து தாக்குனா அது ஒன்றுமே பெரிய இல்லை, இது இன்எஃபெக்டிவ், அது இஸ்ரேலுடைய பொய், அதை நம்பண்டாம். ஆனால் இப்போ செவரல் ஹிட்ஸ் இன் ஏர்பேசஸ்ங்கிறத ஒத்துக்கொள்கிறது. ஆனால் எங்கள் அப்போ குதிலுக்குள்ளால இல்லைங்கிற மாதிரி வேற ஒரு தகவல் வருது. ஹோல்ட் ஹரோசன் முனிசிபாலிட்டி, இது டெல்லவீவுக்கு உள்ளால இருக்கிறது. அது 100+ homes were damage and டெஸ்ட்ராய்டுன்னு சொல்லியிருக்கு. அதாவது 100க்கு மேற்பட்ட வீடுகள் இடிபாடுகளுக்கு உள்ளாகின. இது ஹுத்திஸ் அடிக்கிறாங்க, ஈரான் அடிக்குது, ஹிஸ்புல்லா அடிக்குது. ஆனால் அவன் என்ன சொல்லான்னா, as a result of Iranian missiles, ஈரானிலிருந்து வந்த மிசில்கள் தான் இவற்றை தாக்கின. அப்போ அந்த முனிசிபாலிட்டி வந்து அறிக்கையில் உண்மையை ஒத்துக்கொண்டது. இப்போ அதுக்கு பிறகு அமெரிக்கா, பிரான்ஸு, ஜோர்டான் இவங்க எல்லாம் நாங்கள் வந்து அந்த மிசில்களை ட்ரை டு இன்டர்செப்ட், நாங்கள் அதை தடுப்பதற்கு முயற்சி செய்தோம். ஆனால் தடுத்ததா அவங்களே சொல்லலை அந்த அறிக்கையில், முயற்சி செய்தோம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம்ம பத்திரிகையெல்லாம் நேரே போய் அதை வந்து ஒரு கேமராவில் பிடிச்சி, கேமராவில் படம் பிடிக்கல, கேமராவில் மிசிலையே பிடிச்சி கடலில் போட்டு வந்துட்டாங்க. இப்படி ஒரு பொய்யை இங்கே பரப்பி கொண்டு இருக்கிறார்கள். அடுத்தது ஒரு பெரிய ஒரு சில ஆய்வுகள் வந்திருக்கின்றன, அதை பின்னாடி பார்ப்போம். அடுத்தது டமாஸ்கஸ் மீது தாக்குதல். இங்கே டமாஸ்கஸ்னா சிரியாவினுடைய தலைநகர். சிரியாவினுடைய தலைநகரில் தாக்குனதில் 7 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் என்னன்னா, ரஷ்யாவினுடைய கவனிக்கப்பட வேண்டிய பாயிண்ட் என்னன்னா, ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் சிரியாவில் வந்த 50க்கு மேற்பட்ட இஸ்ரேலுடைய ராக்கெட்டுகளையும் ட்ரோன்ஸ்களையும் தடுத்திருக்கின்றன. 50 unsuccessful air defence air attack, 50 தடவை முயற்சி பண்ணியிருக்கான். ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்கு. இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை எல்லாரும் வாங்கியிருக்கலாம். ரஷ்யா இந்த போராளிகளுக்கு மிகவும் அனுசரணையான ஒரு நாடு தான். ஆகவே சிரியா வந்து ரொம்ப லாவகமாக ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸை வச்சு தப்பித்து கொண்டது என்று சொல்ல வேண்டும். அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கில் நேற்று ஒரு பையன் என்ன ரெண்டு பேரும் என்ன செய்தான், டக்குன்னு குதிச்சிட்டான். அங்கே 2 போட்டு நிறைய வந்தானோ இல்லை, அவனை ரெடியாக இருக்கான். ஒருவேளை இவங்களை வச்சு தான் நான் வந்து அதையெல்லாம் சொல்லுவேன்னு சொல்லானா என்னன்னு தெரியல. நேற்று இராணுவ முகாமுக்குள்ளால பூந்து கிடைச்ச வரைக்கும் துப்பாக்கியெல்லாம் எடுத்து ஒரு 6 பேரை கொண்டு இருக்காங்க. அப்போ மொத்தம் இந்த டைரக்ட் ஷூட் அவுட்டில் இதை ஹமாஸ் வந்து நாங்கள் தான் எங்கள் போராளிகள் தான் சொல்லி அவங்க பேர் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஆனால் எல்லாரையுமே ஷஹீதாக்கிட்டானுவோம். அவனை அதை பற்றி கவலைப்படலை. இப்போ எப்படி நடக்கு யுத்தம்னா, இருந்தால் என்ன வாழ்ந்தால் என்ன, நம்ம வந்து இஸ்ரேலை தாக்கியாக வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வந்து விட்டார்கள். அவங்க அதே மாதிரி வெஸ்ட் பேங்கில் நிபுலஸ்லையும் ஜெனின்லையும் சரியாக அடி வாங்கியிருக்கணும். அங்கே போயிட்டு திரும்ப ஓடி வந்துட்டானோ. இனிமே அங்கே கொஞ்சம் அமைதி தவழும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா படைகளையும் லெபனானுடைய பார்டருக்கு கொண்டு வந்தாச்சு, பீத்தியாச்சு. லெபனானுடைய சதர்ன் லெபனானை பிடிச்சிருவோம் அப்படி இப்படின்னு. அது முடியலை. இவன் எதுக்கு குடிமக்களை கூட்டிகிட்டு போய் பார்டரில் உட்கார வச்சான்னு தெரியல. நிறைய சாவை காட்டலாம்னா என்னன்னு தெரியல. இவனுடைய கொரில்லா கமாண்டோஸ் தோற்று ஓடுறான்னா அப்புறம் என்ன அசிங்கம். உடனே உடனே பின்னுக்கு ஓடி வந்துடான். அது ஒரு டாக்டிக்ஸ் தான் இவங்களுக்கு. அதாவது தோற்று ஓடுகிறோம் என்று சொல்ல மாட்டார்கள், அது ரிட்ரீட், பின்வாங்குதல், டு ரீஅட்டாக், திரும்ப தாக்குவதற்கு பின்வாங்குதல் என்ற வார்த்தையை தான் அங்கே பயன்படுத்துகிறார்கள். இதுவரைக்கும் யூதர்களுடைய குடியிருப்புகள் 358 எண்ணம் இந்த 10 நாள் கேப்பில் தாக்கப்பட்டிருக்கின்றன, அதையும் சொல்லுகிறார்கள். ஆனால் பொதுமக்களில் யாரும் இறந்ததாக தெரியவில்லை. அடுத்தது நேற்றும் நுஸ்ரத் கேம்ப்லையும் கான் யூனுஸ்லையும் குண்டு போட்டிருக்கான். அதில் வந்து ஒரு 53 பேர் இறந்திருக்கிறார்கள், 79 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இந்த அப்பாவிகளை கொலை செய்கிறது தவிர வேற எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. இனி ஹவுதீஸ் வந்து இஸ்ரேலை நோக்கி 4 ட்ரோன்ஸ் அடிச்சிருக்காங்க. இஸ்ரேலுடைய கப்பல் மெடிட்டரேனியன் சீல, அரேபியன் சீல வந்தது 2 எண்ணத்தை தாக்கியிருக்காங்க. அவங்க நாங்கள் தொடர்ந்து தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். லோ ஆல்டிடியூட். இப்போ ஹூத்திஸ் அடிக்கிறதே இவங்க தடுக்கலை. நேற்று ட்ரை பண்ணாங்க, ஆனால் அந்த அயன்டோம்லாம் கீழே விழுந்து போச்சு. இன்னும் அயன்டோம் சிஸ்டம் உங்களுக்கு உதவி செய்யும் என்ன எதிர்பார்ப்பது பெரிய பொய். ஆனால் இராணுவம், இஸ்ரேலிய இராணுவம் என்ன செய்யறதுன்னா முடிஞ்ச வரைக்கும் தடுக்கட்டுன்னு போடுது, ஒன்றுமே புண்ணியம் இல்லை. அது கீழே விழுந்து கொஞ்சம் இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்கிறது. இப்படி தான் நடக்கிறது. அதன் பிறகு இஸ்ரேல் நேற்று ஒரு சிறிய ஆய்வை வெளியிட்டு இருக்கிறார்கள். அதை பற்றி நான் உங்களிடத்திலே சொல்றேன். இப்போ நாளைக்கு இந்த யூதர்களுடைய ஃபெஸ்டிவல் ஒன்று வருது, யோம் கிப்பூர் என்று சொல்வார்கள். இந்த யோம் கிப்பூரில் தான் போன வருஷம் ஹமாஸு தாக்குதலை நடத்தியது. அதை பற்றி ஒரு ரிப்போர்ட் சொல்லக்கூடியவங்க, ஒரு ஆய்வறிக்கை தருபவர்கள், போன வருஷம் இந்த நாளில் இஸ்ரேல் ஒரு பாதிக்கப்பட்ட நாடாகவும் 1200 அது அவ்வளவுமே இஸ்ரேல் கொலை செய்தது என்பது இப்பொழுது உண்மையாக்கப்பட்டு விட்டது. இஸ்ரேலு உலகத்தில் பாதிக்கப்பட்ட நாடாகவும் உலகமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுவதாகவும் இருந்தது. இன்னைக்கு அதே தினத்தில் அந்த யோம் கிப்பூர், நமக்கு அக்டோபர் 7 பார்க்கக்கூடாது, முன்னாடியே வந்திருக்கு. நாளையிலிருந்து ஒரு 10 நாள் அந்த இது இதாகுது. இப்போ யோம் கிப்பூரில் நாளில் கணக்கு பார்த்தால் இஸ்ரேல் தனித்து நிற்கிறது. ஐசிசி வாரண்டு நத்தியானுவுக்கும் மற்றவர்களுக்கும் இருக்கிறது.
நெதன்யாகு ஒரு வார் கிரிமினல் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அன்னைக்கு கிழிச்சார், குழந்தைகளுக்கு அது தலையை வெட்டிட்டாங்க, பெண்களை அவமானப்படுத்திட்டாங்க, எல்லாம் என்னெல்லாம் சொன்னானோ அவர்களெல்லாம் இன்று மிரண்டு போய் நிற்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு உலகம் அவர்களை புறக்கணித்து விட்டது. நிறைய நாடுகள் பொருளாதார தடையை போட்டுவிட்டன, பல பல்கலைக்கழகங்கள் பொருளாதார தடையை போட்டுவிட்டன. அவர்கள் ரிசர்ச் ப்ராஜெக்ட் எல்லாம் கேன்சல் பண்ணி விட்டாங்க. அதன் பிறகு உலகம் முழுவதும் யூத மாணவர்கள் ஒரு மாதிரியாக பார்க்கப்படுறாங்க. இதில் இன்னொரு பெரிய இது நடந்ததுன்னா, யூதர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து ஜுடேயிசம் வேற ஜியோனிசம் வேற, இதுக்கு 150 வருஷம் தான் ஆச்சு, ஆனால் எங்கள் மார்க்கத்துக்கு 400 4000 வருஷம் 2500 வருஷம் ஆகுது என்றெல்லாம் அறிக்கை விட்டார்கள். அப்போ அது யூதர்களுக்கு உள்ளாலே இவன் இன்னும் தனித்து விடப்பட்டு விட்டான். இவன் யாருக்காக சண்டை போடுறான்? தனக்காக சண்டை போடுறாங்கிறது எல்லா இடத்திலும் இது பண்ணப்பட்டு விட்டது. அடுத்தது பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன், வெளிநாட்டில் இருந்து வந்து இங்கே இருந்தவன், இங்கே இருந்த பெரிய வியாபாரிகள், இவங்களெல்லாம் இந்த கிரேட்டஸ்ட் எக்ஸாடஸ், அவங்க வந்து இஸ்ரேலை விட்டு நிரந்தரமாக போயிட்டாங்க. இனிமேல் நல்ல வாழ்க்கையை பற்றியோ இதை பற்றியோ நித்தம் சைரன் நேத்தம் பாருங்க, எல்லாருமா சேர்ந்து ஒரு 10-15 மிசில் ஒரே சைரன் சத்தம் டெல்லவி முழுவதும். டெல்லவியில யாரும் பாதுகாப்பாக இல்லை. அடுத்தது silent boycott of world investment, அதுவும் நடந்திருக்கிறது. அடுத்தது அதே போல் என்ன ஆச்சு போனது காசாக்குள்ளால ஹமாஸ் ஒழிச்சாச்சா, ஹாஸ்டேஜஸை மீட்டாச்சா? கொன்னதான் மிச்சம் 48 பேரை. ஹாஸ்டேஜஸை மீட்டாச்சா? அங்கே நெட்சாரி ஃபிலடெல்ஃபியா இதெல்லாம் இருந்தது என்னாச்சு? எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு வந்தாச்சு. அப்போ டிக்ளேர்டு மோட்டோஸ் எதுவும் சக்சீட் ஆகலை. இப்போ அந்த யுத்தத்தை இழுத்து லெபனானுக்கு கொண்டு விட்ட நேற்று யோம் கிப்பூர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அடித்து வெளியே தள்ளிட்டான். ஆனால் அல்லஸ்காவில் கொஞ்சம் பேர் பூந்து கொஞ்சம் கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இந்த ஒரு 10 நாளைக்கு போட்டு அங்கே பெரிய இங்கே குழப்பங்களை பண்ணுவார்கள். அதற்கு ஏதுவாக இஸ்ரேலுடைய இராணுவமும் இஸ்ரேலுடைய போலீஸும் எல்லா தடைகளும் நீக்கப்பட்டு விட்டன என்று சொல்லியிருக்கிறது. ஆக இந்த போர் புது புது பரிணாமங்களோடு புது புது இழப்புகளோடு இப்போ உலக ஊடகங்களும் இராணுவ நோக்கர்களும் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், Hezbollah got its upper hand, Hezbollah got its initiative. அதாவது ஹிஸ்புல்லா ஹசன் நஸ்ருல்லாவோட மரணத்துக்கு பின் ஒரு சைக்காலஜிக்கலாக லேசாக சரிஞ்சிருந்தால் அது மீண்டும் இப்பொழுது ஒரு மாரல் அத்தாரிட்டி, ஒரு மொரைல் பூஸ்டருக்கு வந்துவிட்டது. பல உற்சாகத்தோடு சண்டையிடுகிறார்கள். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுடைய எல்லா சிறப்பு இராணுவங்களும் நேற்று அடிவாங்கி பெரிய அளவில் மரணத்தை சந்தித்திருக்கிறன. 8 பேருக்கு படத்தை போட்டு ஏமாத்துறான். யோகா ஹர்நாத்தும் மனார் நியூஸும் the fall of 80 more than 80 commandos, more than 80ன்னு சொல்லுது. அது ஆஸ்பத்திரி தான் நிறைய வந்ததுன்னு சொல்லுது. இப்படி பொய்யும் புலையுமாக இஸ்ரேல் தப்பிக்க பார்க்கிறது, முடியவே முடியாது. புதிய ஹிட் லிஸ்டோட ஈரானும் தயாராக இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.